ஒத்தை கண்டு பாதி மிச்ச பிஞ்சு கண்ணன்டா.
நீ இதே மாதிரி தான் கத்தி உக்காந்துக்கணும். மூணு நாள் ஆயிடுச்சு, ஒருத்தவன் தானா
உன்னை எதுக்கு கொள்கை பரப்பு செயலாக வச்சுக்கிற? என்னை பத்தி சொல்றதானே
சொன்னாக்கா சிரிக்கிறானுங்க. அது என்னடா ஒத்த கண்ணு பாதி மிஸ்ஸ பிஞ்சுங்கன்னு
மாஸ் ரவுடின்னு சொல்லணும் நீ.
மாஸ் ரவுடின்னு சொன்னாக்கா அவன் லூஸ் ரவுடியான்னு கேக்குறானுங்க.
அப்படியே சொல்லிட்டானுங்க.
ஆமா அப்படிதான் சொன்னாங்க. சரி சரி, இந்த கோழியை சும்மா வச்சுன்னுக்கிற வறுத்து துண்ணுலாமா?
ம்
என்ன ஐத்து ஐத்து நீயே சாவச்சிருவ போலுக்குது, வறுத்தாக்கா துண்ணலாம்.
டெரரா டெரருக்காக வச்சுங்கிறடா.
பல்லு இல்லாத வாயை பாக்கிறதுக்கு பாழஞ்ச பங்களா மாரிக்குது. உனக்கு நேரத்துக்கு தேவை?
நீ ரொம்ப இன்சல்ட் பண்ற நீ.
மூச்சு பிடிக்க கத்தாத, மூணு நிமிஷத்துல போய் சேர்ந்துட போற.
கம்முன்னு யாரோ வராங்க.
பெரிய ரவுடியாமாடா, ஒத்த கண்ணு பாதி மீச பிஞ்சு கண்ணா.
வா வா, அதை தானே பார்க்க வந்துக்கிறோம்.
இவனுக்கு தானா கிஞ்சிச்சு போ.
என்ன பிஞ்சுக்கணா என்ன இது?
வாழ்க்கை ஒரு வட்டம், இப்படி இருக்கும் பாதி, அப்படி இருக்கும் பாதி.
என்னடா இவன் பாதி பாதின்றான்? டே முட்டை மண்டியா, என்ன இது வேஷம்?
நோ முட்டை மண்டையா, ஒத்த கண்டு பாதி மேசை பிஞ்சு கண்ணா.
மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.